ஹைடா நமசிவாய. இன்றைக்கு அம்மாவோட வாழ்வும் வாக்கும்ல பாகம் பதினெட்டு, அழிவில்லாத ஆனந்தத்தின் அம்மா. அம்மாவிடம் ஆன்மீக பயிற்சி பெற்று ஆத்மானுபூதி அடைய வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு வந்த இளம் பிரம்மச்சாரிகளின் முதல் குழுவினர் இப்போது அம்மாவுடன் நிரந்தரமாக தங்கிவிட்டனர். இதற்கு மூன்று பெண்களின் திருமணமும் நடைபெற்ற பிறகு சுகுணானந்தரின் மனம் அமைதி பெற்றது முக்கிய காரணமாகும். பிரம்மச்சாரிகள் அம்மாவுடன் தங்குவதற்கு போதுமான எளிய குடிசைகள் கூட அப்பொழுது இல்லை. உணவு, உடை போன்ற வசதிகளும் மிக குறைவாகவே இருந்தன. ஆயினும் அம்மாவுடன் வாழ வேண்டும் என்கின்ற தீவிரமான ஆர்வத்தினால் அம்மாவுடன் வாழ வேண்டும் என்கின்ற தீவிரமான ஆர்வத்தினால் பிரம்மச்சாரிகள் இதனை பிரம்மச்சாரிகள் இவற்றை பொருட்படுத்திக் கொள்ளவில்லை. பெரும்பாலும் அவர்கள் வெட்ட வெளியில் வசிக்க நேர்ந்தது. விரித்து படுக்க பாயோ துண்டோ இன்றி வெறும் தரையில் படுத்து உறங்கினார்கள். யாரிடமும் எதையுமே கேட்காமல் இறைவனின் திருவருளால் கிடைத்தவற்றை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள். எங்கேனும் போய் வர வேண்டிய அவசியம் வந்தால் பேருந்து கட்டணத்துக்கு பணம் இருக்காது. எனவே நடந்தே செல்வார்கள். அவர்களிடம் ஆளுக்கு ஒரு வேஷ்டி சட்டை தான் இருந்தது. அதை வைத்தே சுத்தமாக உடை உடுத்திக் கொள்ள பழகிக் கொண்டார்கள். ஒரு பிரம்மச்சாரியின் உடை மிகவும் பழையதாகி அழுக்கடைந்து விட்டது. இதனால் பிரம்மச்சாரியின் மனம் சற்றே சோர்வடைந்தது. அவர் அம்மாவிடம் ஆசிரமத்தில் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட சிரமப்படுவதை குறித்து தனது வருத்தத்தை தெரிவித்தார். அதற்கு அம்மா, மகனே, இம்மாதிரியான அற்ப விஷயங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திக்க கூடாது. நீ அவரிடம் சரணாகதி அடைந்துவிடு. உனக்கு உண்மையில் தேவையானவற்றை அவர் அளிப்பார் என்று பதிலளித்தார். அவர் தமது அனுபவத்தையே பிரம்மச்சாரியிடம் கூறினார். இது நிகழ்ந்த மறுநாள் ஒரு பக்தர் ஆசிரம பிரம்மச்சாரிகளுக்கு புதிய வேஷ்டியும் துண்டும் கொண்டு வந்தார். ஆசிரமத்தில் இருக்கும் சிரமத்தை அறியாமலே அவர் அவ்வாறு கொண்டு வந்திருந்தார். ஆசிரமத்தின் ஆரம்ப நாட்களில் நிலவிய சூழ்நிலை காரணமாக அப்போது அம்மாவுடன் வாழ்ந்த பிரம்மச்சாரிகள் எல்லா வகையிலும் துறவு பயிற்சியை பெற்றார்கள். இது பற்றி அம்மா ஒரு முறை, குழந்தைகளே, இங்குள்ள கஷ்டங்களை நீங்கள் பொறுத்து கொண்டால் எங்கு வாழ நேர்ந்தாலும் சொந்த வீட்டில் இருப்பது போல மகிழ்வுடன் இருப்பீர்கள். இப்போது இருக்கும் எதிர்மறையான சூழ்நிலையால் பாதிக்கப்படாமல் இருந்தால் வாழ்வில் ஏற்படும் இத்தகைய எத்தகைய சிக்கலையும் பிரச்சினையையும் எளிதாக சமாளிப்பீர்கள் என்றார். ஆசிரமத்தில் பிரம்மச்சாரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பித்தது. அம்மாவை தரிசிக்க வரும் பக்தர்களும் அதிகரித்து வந்தார்கள். ஆனால் ஆசிரம வசதிகளில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகவே ஆசிரமத்தை முறையாக பதிவு செய்து செயலாற்றினால் நிலைமை மாறலாம் என்கிற எண்ணம் எழுந்தது. ஆயினும் அதற்கேற்ற வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. ஏனெனில் அம்மாவிடம் நிலமோ பணமோ எதுவும் இல்லை. சுகுணானந்தரின் அனுமதியுடன் நீலு குடிசை கட்டிய இடமும் சுகுணானந்தருக்கு சொந்தமாகும். நீலு, பாலு, காயத்ரி ஆகியோர் இடமண்ணிலில் வசிக்க சுகுணானந்தர் அனுமதி அளித்திருந்த போதிலும் தனது வீடு ஒரு ஆசிரமமாக உருவாகும் என்கின்ற எண்ணமே அவருக்கு இருந்ததில்லை.
மென்மேலும் வரக்கூடிய பிரம்மச்சாரிகளை இடமொன்னில் தங்க வைக்க நேரும் என்பதை அவர் நினைத்து பார்த்ததே இல்லை. ஒருமுறை அம்மா ஆசிரமம் அமைக்கலாம் என்பதை பற்றி பேசிய பொழுது சுகுணானந்தர் கோபமாக, என்ன இது, நம்மிடம் சொத்தோ பொருளோ இருக்கிறதா? ஆசிரமத்தை எப்படி நடத்த முடியும்? வீடு ஆசிரமமாகிவிட்டால் குடும்பத்து குடும்பத்தினர்கள் எங்கே போவது? நான் இந்த வீட்டை ஆசிரமாக ஆசிரமமாக பதிவு செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்றார். ஆரம்பத்தில் அம்மாவும் முறையான ஆசிரமம் ஒன்றை உருவாக்க தயங்கினார். சில பக்தர்கள் ஆசிரமம் அமைக்கும் கருத்தை வெளியிட்ட பொழுது அம்மா, குழந்தைகளே, அம்மா ஆசிரமங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அம்மாவுக்கு ஆசிரமம் தேவையில்லை. அது ஒரு பந்தம் அல்லவா? கிளி ஜோதிடரிடம் அகப்பட்ட கிளி கூண்டில் அடைபட்டு விடுகிறது. அதாவது வேறொருவருக்காக கிளி தனது சுதந்திரத்தை இழந்து விடுகிறது. அம்மாவின் நிலையும் அதுபோல் ஆகிவிடும். அம்மா அவ்வாறு ஆக விரும்பவில்லை. அம்மாவுக்கென்று ஒரு சுதந்திரம் இருக்கின்றது. அதை இழக்க அம்மா விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். ஆனால் பக்தர்களும் பிரம்மச்சாரிகளும் தொடர்ந்து பெருகி வந்தனர். மேலும் நமது அரசாங்க சட்டத்தின்படி வெளிநாட்டு பக்தர்கள் ஒரு தனிப்பட்ட நபரின் வீட்டில் நீண்டகாலம் வசிக்க அனுமதி, அதாவது விசா பெறுவது இயலாத செயலாகும். இதன் காரணமாக முறையான ஆசிரமம் உருவாவது தவிர்க்க இயலாதது தவிர்க்க இயலாத தேவையாகிவிட்டது. இதனால் அம்மாவும் ஆசிரமம் அமைவது அவசியம் என்பதை உணர்ந்தார். ஆகவே ஆசிரமத்தை பதிவு செய்ய முன் செய்ய வேண்டியவற்றை பற்றி அம்மாவிடம் கேட்டார்கள். அம்மா குறும்பாக, குடும்பத்தினர் ஆசிரமத்தை அமைக்க மாட்டார்கள். அவர்களுடைய சம்ஸ்காரம் வேறு விதமானது. அவர்களது அனுமதிக்காக நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. அவர்கள் நம்மோடு ஒத்துழைக்க மாட்டார்கள். நாம் அவர்களுடைய வசைமொழிகளை சிறிது கேட்கத்தான் நேரும் என்றார். இங்ஙனம் அம்மாவின் அனுமதியோடு ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் நாள் அன்று மாதா அமிர்தானந்தமயி மிஷன் திருவாங்கூர் கொச்சி மாநில இலக்கிய அறநிலைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி கொல்லத்தில் பதிவு செய்யப்பட்டது. அம்மாவின் லட்சியங்களையும் உபதேசங்களையும் பாதுகாப்பதும் பொதுமக்களிடையே அதை பரப்புவதும் இந்த மிஷனின் நோக்கமாகும். இந்த நேரத்தில் அம்மாவுக்கு ஒரு பெயர் சூட்டுவது அவசியமாயிற்று. ஆசிரம பிரம்மச்சாரி ஒருவர் மாதா அமிர்தானந்தமயி என்கின்ற திருநாமத்தை அம்மாவுக்கு சூட்டினார். அது எவ்வளவு பொருத்தமானது! அம்மா அழியா ஆனந்தத்தின் தாய் என்பதில் ஐயம் ஏது? இதையொட்டிய காலத்தில் ஒரு பிரம்மச்சாரி சில ஆன்மீக நூல்களை பயில விரும்பினார். அதே சமயத்தில் ஒரு பரிசு திட்டத்தில் பரிசாக சில நூல்களை அளிப்பதாக ஒரு அறிவிப்பு வெளியானது. இதை கண்ணுற்ற பிரம்மச்சாரி அந்த பரிசு திட்டத்தில் வழங்கப்படும் நூல்களை பெற விரும்பினார். அவர் அம்மாவை அணுகி தனது விருப்பத்தை தெரிவித்து அப்பரிசு திட்டத்தில் வெல்வதற்கு எந்த எண்ணுள்ள பரிசுச் சீட்டை வாங்கலாம் என்று கேட்டார். இதற்கு அம்மா, மகனே, ஏன் இதற்கெல்லாம் ஆசைப்படுகின்றாய்? விரைவில் நிறைய நூல்கள் ஆசிரமத்துக்கு வந்து சேரும் என்றார். சில நாட்களுக்குள் நீலு தான் திருவண்ணாமலையில் சேர்த்து வைத்துள்ள சுமார் இரண்டாயிரம் நூல்களை ஆசிரமத்துக்கு அளித்துவிட முடிவு செய்தார். ஆங்கிலத்திலும் இந்திய மொழிகளிலும் இருந்த இந்த நூல்கள் ஆசிரமத்துக்கு கொண்டு வரப்பட்டன. இவ்வாறு ஆசிரமத்தின் நூல் நிலையம் உருவானது. ஆசிரமவாசிகளுக்கு வேதாந்தமும் சமஸ்கிருத பயிற்று சமஸ்கிருதமும் பயிற்றுவிப்பதற்காக ஒரு வேதாந்த வித்யாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு எட்டு தொடங்கப்பட்டது. கற்பதற்கு இவ்வசதிகள் வந்து வாய்த்த போதிலும் அம்மா வெறும் ஏட்டுக்கல்வியை காட்டிலும் தியானமே முக்கியமானது என்பதை பிரம்மச்சாரிகளிடம் வலியுறுத்துவார். ஆசிரமவாசிகள் அனைவரும் தினமும் ஆறு முதல் எட்டு மணி நேரம் தியானிக்க வேண்டும். இது ஆசிரம நடைமுறையின் ஒரு அம்சமாகும். தியானத்திலேயே நாள் முழுவதும் ஈடுபட விரும்புவோருக்கு அதற்கேற்ற வசதி தரப்படுகிறது. அம்மாதிரியான சில சாதகர்கள் ஆசிரமத்தில் இருக்கிறார்கள். அம்மா ச அம்மா சாஸ்திரங்கள் வழிகாட்டி கம்பங்களுக்கு நிகரானவை. அவை லட்சியத்தை அடைவதற்கான வழியை காட்டித் தருகின்றன. அவையே லட்சியமாகி விடாது. லட்சியம் அவைகளை கடந்த நிலையில் இருக்கின்றது. விவசாய கல்வி கற்றவருக்கு நிலத்தில் விதையை எப்போது எவ்வாறு நடுவது, எப்படி உரமிடுவது, பூச்சிகளை எந்த விதத்தில் அழிப்பது, அவை மீண்டும் வராமல் எங்ஙனம் பாதுகாப்பது போன்றவை எல்லாம் தெரியும். இதேபோல சாஸ்திரங்களை கற்பதால் ஆத்ம சாதனைகளில் எவ்வாறு ஈடுபடுவது என்பதை அறிகிறோம் என்று சாஸ்திரங்களின் சாதக பாதகங்களை தெளிவாக அம்மா கூறியிருக்கின்றார். ஆசிரமம் உருவானதன் விளைவாக அம்மாவின் குடும்பத்தினரிடமும் கிராமத்தினரிடமும் ஏற்பட்ட பெரும் மாற்றத்தை இங்கே அவசியம் குறிப்பிட வேண்டும். அம்மாவின் தெய்வீகத்தன்மையை இப்பொழுது இவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இதனால் தாங்கள் அம்மாவுக்கு உறவினர் என்பதிலும் அவருடைய கிராமத்தினர் என்பதிலும் அவர்கள் பெருமிதம் கொள்கின்றனர். சுகுணானந்தரும் தமயந்தி அம்மாவும் ஜெகன்மாதாவையே தங்களுடைய மகளாக பெற எத்தனை பிறவிகளில் என்னென்ன புண்ணியம் செய்தோமோ என்று வியந்து நிற்கின்றனர். அவர்கள் இப்போது உன்னதமான கிரகஸ்தர்களாக வாழ்ந்து வருகின்றனர். ஆசிரமத்தில் வாழும் பிரம்மச்சாரிகளின் அன்பான பெற்றோராக அவர்கள் திகழ்கின்றனர். இப்பதிப்பு வெளியாகும் இரண்டாயிரத்தி பத்தாம் வருட ஆரம்பத்தில் அம்மாவின் தந்தை சுகுணானந்தர் பூத உடலை இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்து துறந்து விட்டார். மாதா அமிர்தானந்தமயி மிஷன் இன்று அம்மாவின் தலைமையில் வேக வேகமாக வளர்ந்து வரும் ஒரு ஆன்மீக நிலையமாக மாறியுள்ளது. இந்த ஆசிரமம் பாரதத்தின் பாரம்பரியமான பண்பாட்டுக்கு ஏற்ப இயங்கி வர வேண்டும் என்பதில் அம்மா கண்ணும் கருத்துமாக இருந்து வருகின்றார். ஆசிரம ஆசிரமத்தின் எல்லா அலுவல்களையும் ஆசிரமவாசிகளே செய்ய வேண்டும். ஆசிரம பராமரிப்பு, சமையல், சுற்றுப்புறத்தை தூய்மையாக்குதல், பசுக்களை கவனித்தல் போன்றவை இவற்றில் அடங்கும். இதற்காக ஆசிரமவாசிகள் ஒவ்வொருவரும் தினசரி ஒரு மணி நேரமாவது செலவிட வேண்டும். அம்மாவின் பல பக்தர்கள் ஆசிரமத்தை தங்களுடைய ஆன்மீக இல்லமாக கருதுகின்றனர்.
அவர்களுக்கு ஆசிரமம் ஒரு வளமான பூமி. இந்த பூமியில் உன்னதமான ஆன்மீக பண்புகளை பயிர் செய்து ஆத்மானுபூதி என்னும் விளைச்சலை அறுவடை செய்ய அவர்கள் பாடுபட்டு வருகின்றார்கள். வெளிநாடுகளில் வாழும் அம்மாவின் குழந்தைகள் அவரை தங்களுடைய நாட்டுக்கும் வருமாறு அழைத்த வண்ணம் இருந்தனர். அவர்களது அழைப்புக்கு இணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் முடிய முதன்முறையாக வெளிநாடுகளுக்கு பயணம் செய்தார் அம்மா. அவர் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பல இடங்களுக்கு சென்றார். இதன் விளைவு அற்புதமாக இருந்தது. பலர் அம்மாவின் ஆன்மீக ஆற்றலையும் உலகளாவிய பேரன்பையும் மனங்குளிர அனுபவித்தார்கள். இவர்கள் அம்மாவின் தொடர்பால் ஆன்மீக ஆர்வத்தை பெற்று தங்கள் வாழ்வை மாற்றி அமைத்துக் கொண்டனர். அம்மாவின் சீடர் மதுசூதனனின் முயற்சியினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதா அமிர்தானந்தமயி மிஷன் ரீயூனியன் தீவில் இயங்கி வருகின்றது. அதன் அழைப்பின் பேரில் அம்மா ரீயூனியனுக்கும் மொரீஷியா மொரீஷியஸுக்கும் மொரீசியஸிற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் விஜயம் செய்தார். இதன் பின் ஆண்டுதோறும் அம்மா இந்த நாடுகளுக்கு போய் வருகின்றார். இதில் இப்போது வேறு பல நாடுகளும் இடம்பெற்றுள்ளன. அம்மாவின் புனிதமான சந்நிதியை அடையும் பேறு பெற்றவர்களுக்கு அம்மா அருள் கூர்ந்து சொல்வதாவது: சிறந்த சிற்பி ஒருவர் கல்லை பார்க்கும் பொழுது அதன் கரடு முரடான புறத்தோற்றத்தை கவனிப்பதில்லை. மாறாக அந்த கல்லில் மறைந்துள்ள அழகிய சிலையையே காண்பார். ஆத்மானுபூதி பெற்ற மகான் மக்களை பார்க்கும் பொழுது வெளியில் அவர்களிடையே காணப்படும் வேறுபாடுகளை புறக்கணித்து விட்டு அவர்களின் அகத்தில் ஒளிரும் ஆத்ம சொரூபத்தையே காண்கின்றார். குடிகாரன் ஒருவன் மதுவிலக்கு பிரசாரம் செய்ய அருகதை அற்றவன். அவன் மது அருந்துவதை விட்டபின் மற்றவர்களிடம் மது அருந்த வேண்டாம் என்று கூறும் தகுதியை பெறுகின்றான். குழந்தைகளே, நீங்கள் ஒழுக்கத்திலும் ஆன்மீகத்திலும் நிறைநிலையை எய்தி எல்லோரிடமும் ஆத்ம சொரூபத்தை காணும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு ஆன்மீகத்தை போதிக்கலாம். இதோட பாகம் பதினெட்டு முடியுதுடா. நமசிவாய.